என் செல்ல குழந்தையே, இன்று சித்திரை மாதத்தினுடைய கடைசி நாள். இன்றைய நாள் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ இந்த மாதத்தின் தொடக்கத்தில் என்னிடத்தில் என்ன கேட்டாயோ அந்த விஷயம் முழுமை பெற்று உனக்கு நல்ல தீர்வினை கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒரு விஷயமானது உனக்கு வெற்றியினை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அந்த விஷயம் உனக்கு மிகவும் எளிதாக கிடைத்து விடுவது கிடையாது. அதை பெறுவதற்கு என் பிள்ளை படுகின்ற பாடு ஏராளம் என்பதனை உன் அம்மா நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, நிச்சயமாக உன்னால் இந்த விஷயங்களை எல்லாம் பெறுவதற்கான போராட்டம் கடுமையாக இருந்திருக்கும். அதை ஒரு நாளும் உன் தாயானவள் நான் இல்லை என்று மறுத்து விடுவது கிடையாது. எனக்கு தெரியுமல்லவா என் பிள்ளை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைவதற்கான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தாய் என்பது. என் தங்கமே, உனக்கான ஒரு விஷயத்தின் மீது நீ உறுதியாக இருந்து அதனை பெற்றுக்கொள்வதற்காக நீ எடுத்துக்கொண்ட அத்தனை முயற்சிகளையும் நான் உனக்கு வெற்றியாக மாற்றித்தர வந்துவிட்டேன். தெய்வத்தின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகுதியான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதற்கு இந்நேரம் தயாராகிவிட்டது. என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்திருந்தாலும் இந்த நாள் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புதத்தை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு. நாளை வைகாசி மாதம் தொடங்கப் போகின்றது. என் பிள்ளை, அதற்கு முன்பாக இந்த சித்திரை மாதத்தில் நாம் என்ன சாதித்தோம், எதை நிறைவேற்றி கொண்டோம், எந்த விஷயம் நமக்கானதாக மாறியது என்பதில் உனக்கு ஒரு புரிதல் இருக்க வேண்டும். ஏதோ மாதம் தொடங்குகின்றது, வருடம் தொடங்குகின்றது, அப்படியே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நீ இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளுமே உனக்கு மிகப்பெரிய சாதனை நாளாகத்தான் இருக்கப் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ சாதிக்க நினைப்பது எல்லாவற்றையுமே சாதித்து காட்ட வேண்டிய பொறுப்பு உனக்குள் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பல சந்தோஷங்களை நீ முழுமையாக பெற்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் உணர வேண்டும். என் பிள்ளை, நீ நினைக்கலாம் நமக்கு என்ன நடந்தது என்று யாருக்கு தெரியும் என. என் தங்கமே, உனக்கு நடக்கின்ற விஷயங்களை மற்றவர்களால் தான் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை உன்னால் நம்ப முடியுமா? ஏனென்றால் நீ அடுத்தவர்களின் வார்த்தைக்குத்தான் அதிகமான மதிப்பை கொடுக்கின்றாய். உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அடுத்தவர்கள் கொடுக்கின்ற வார்த்தைகளின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது. ஏன் இதற்கு உதாரணமாக உன் அம்மா நான் தினமும் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இதையே சொல்ல முடியுமல்லவா? ஏனென்றால் உன்னுடைய மனது தளர்வு அடையும் பொழுது என் பிள்ளை நீ உன்னுடைய மனதிற்குள் நம்பிக்கை என்ற ஒன்று இல்லாமல் போய்விடுகின்றாய். அந்த நம்பிக்கையை உன் தாயானவள் நான் உனக்கு கொடுத்தால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொண்டு மீண்டும் புதிய உற்சாகத்தோடு உனக்கான நேரத்தை நீ தொடங்குகின்றாய். அப்படியானால் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை தூண்டுவதற்கு கூட உனக்கு இன்னொருவர் தேவைப்படுகின்றார்கள். நீயாகவே உனக்கு தைரியத்தை சொல்லிக் கொள்வதில்லை. என் தங்கமே, இது நாள் வரையிலுமாவது இப்படியெல்லாம் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். உனக்கு தோள் தட்டி கொடுக்க வேறு யாரையும் தேடாதே. உன் கண்ணீரை துடைக்க வேறு கரங்களை தேடாதே. இவையெல்லாம் உனக்குள்ளேயே இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, ஒரு மாதம் நிறைவடைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதித்து காட்டினாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்று ஒரு நொடி யோசித்துப் பார். நீ உனக்குள் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த அம்மாவினுடைய அன்பையும் அரவணைப்பையும் அதன் பிறகு நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, யாரும் இல்லை என்று கைவிட்டு நீ இந்த வாழ்க்கையின் ஓரத்திற்கே நின்று விலகிச் செல்லக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நமக்கு யாரும் துணை தேவையில்லை, நமக்கு நாமே துணை, நம் வராகி அம்மா துணை என்ற நம்பிக்கையோடு நீ நடை போட்டு கொண்டிருந்தாலே போதும். அம்மா எப்படியும் உன்னை இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? என் தங்கமே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வருவதனால் நீ சுருண்டு விழுந்து விடக்கூடாது. இதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய சவாலாகும். இந்த சவாலை என் பிள்ளை எதிர்கொண்டு நீ வெற்றி பெற்று விட்டாலே போதும். இனி எல்லாமே உனக்கு மனநிறைவான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரங்கள் எல்லாம் சரியாக இருக்கின்றது. இனி உனக்கான வாழ்க்கை, உனக்கான சந்தோஷம் என்று எல்லாமே உன்னை சூழ்ந்து நல்லபடியாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை வாழ்க்கையில் எதையுமே நீ தவற விட்டு விடாதே. உன்னுடைய முயற்சி, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த நம்பிக்கை, இவை எல்லாமே நீ ஆசைப்பட்டதை உன் வாழ்க்கையில் உனக்கு பெற்று கொடுப்பதற்கு தயாராக நின்று கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இருந்து இதிலிருந்து ஒரு நாளும் நீ பின்வாங்கி விடாதே. உனக்கு ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டும், நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்று இருக்கும் பட்சத்தில் அதை நான் ஒரு நாளும் தடுத்து நிறுத்திவிட மாட்டேன். அம்மா அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்காமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பு, இது எல்லாமே இந்த தாயின் முன்னால் வலு பெற்று நின்று கொண்டிருக்கின்றது. இன்று இரவு நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நீ கண்டுகொள்வாய். அம்மாவின் அன்பானது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லோருக்கும் எளிதில் அது கிடைத்து விடுவதும் கிடையாது. உனக்கு அது கிடைக்கிறது என்றால் அது நீ செய்த புண்ணியம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ எத்தனை பேருக்கு இந்த வாழ்க்கையில் உதவிகளை செய்திருக்கின்றாயோ அத்தனை விரைவாக நீ இந்த தாயானவள் என்னை வந்து சேர்ந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. வராகியின் அன்பை பெறுவது மிகவும் கடினமான விஷயம் என்று நினைக்கின்றாயல்லவா? ஆனால் உண்மை அது கிடையாது. என் தங்கமே, இந்த வராகியின் அன்பினை பெறுவது மிகவும் சுலபமான ஒரு விஷயம். உன்னிடத்தில் உதவி என்று வருபவர்களுக்கு உதவி செய்வதும், உன்னிடத்தில் வந்து நின்று ஒருவர் கையேந்தி நின்று விட்டால் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் கொஞ்சமாக கொடுப்பதும், எந்த நேரத்திலும் உண்மையை மட்டுமே பேசுவதும், பொய்யை எப்பொழுதும் ஆதரிக்காமல் இருப்பதும், உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வதும் என்று யார் ஒருவர் இருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக மிக விரைவாக இந்த வராகியின் அன்பினை பெற்றுக்கொள்வார்கள். என் பிள்ளையே, நீயும் அதில் பாதி தூரத்தை கடந்து விட்டாய். இந்த வராகியினுடைய அன்பினை பாதியளவு பெறுவதற்கு நீ தயாராகிவிட்டாய். இன்னமும் முழுமையாக பெற வேண்டும் என்றால் என் பிள்ளை அதற்கான முயற்சிகளில் நீ இறங்க வேண்டும். மனதார மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மனதார நீ மற்றவர்களிடத்தில் நல்ல பெயரை எடுக்க வேண்டும். வேண்டும் என்றே நாம் அம்மாவின் ஆசிகளை பெற வேண்டும் என்பதற்காக மட்டும் நீ போலியாக ஒரு நாளும் நடித்து விடக்கூடாது. இதையெல்லாம் சரியாக செய்து உன் வாழ்க்கையில் இந்த தாயின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். இனி என்றுமே உனக்கு சந்தோஷம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.